மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அன்பு தங்கை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்துக்கள் நீரின்றி அமையாது உலகு என்கிறான் வள்ளுவ பெருந்தகை ஆனால் இன்றைக்கு நீர் வணிக பொருளாக மாறிடுச்சு சர்வதேச நாடுகள் அனைத்தும் சொல்கிறது தண்ணீரை வணிக பொருளாக மாற்றுங்க அதை ஒரு சந்தை பொருளாக மாற்றுங்க கோரிக்கை வைக்கிறாங்க அந்த ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டு இருக்கிறது அதன் அடிப்படையில தான் கோயம்புத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர்ல சூயஸ்திட்டம் பவானியில் இருக்கக்கூடிய நீர் நீர் தனியாருக்கு விடப்பட்டதுல இருந்து சிவகங்கையில நீர் தனியாருக்கு விடப்பட்டதுல இருந்து நாளை தஞ்சாவூருக்கும் நடக்கலாம் நாளை திருவையாருக்கும் நடக்கலாம் அப்படி நடந்தால் என்னவாகும்னா பொலிவியா என்ற ஒரு நாட்டில் பொழிவியா என்ற ஒரு நாட்டுல தண்ணீர் தனியார் வயமாக்கப்பட்டதன் விளைவு என்னவாச்சுன்னா அவர்களுடைய சொந்த வீட்டில் அவர்களுடைய சொந்த வீட்டில் அவர்கள் கட்டிய அந்த வீட்டுல மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சு மழைநீரை சேகரிப்பதற்கு அனுமதி இல்லைன்னா அந்த நிலை நாளை தமிழ்நாட்டுக்கும் வரும் தண்ணீர் என்பது தண்ணீர் மாநாடு சீமான் தண்ணீர் மாநாடு நடத்துறாரு தண்ணீருக்கு என்ன ஓட்டா இருக்குன்னு கேக்குறான் தண்ணீருக்கு ஓட்டம் இல்ல ஆனால் தண்ணீர் குடிக்க அத்தனை

அண்ணன் செந்தமலன் சீமான் நீங்கள் அதற்காகவே இந்த கட்சியில் இருப்பதற்கு பெருமை பெறணும் தண்ணீர் சந்தை பொருளாதாரமாக தனியார் மயமாவதை எதிர்க்கணும் அது தவிர்க்கணும் அது கட்டாயமாக இந்த நிலத்தில் இருந்து குறைந்தபட்சம் நாம் வாழுகிற பகுதியிலாவது தண்ணீர் தனியார் மயத்தில் தனியார் மயமாகுவதை தவிர்க்கப்படுவதற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியுடைய கொடி சென்னை சேஞ்சாஜ் கோட்டையிலே பறக்க வேண்டும் வாய்ப்புக்கு நன்றி நாம் தமிழர் மாநில இளைஞர் பாசன